வாழ்க வளமுடன். ஒரு கோவில், ஆலயம் இவற்றில் இருக்கும் அதே நிறைவான தெய்வீக ஆற்றல் உங்கள் வீட்டிலும் நிரம்பிட வேண்டுமானால் நிச்சயமாக அதற்கு வழி இருக்கிறது. அதற்கென்று சில அடிப்படை தேவைகள் உங்களிடம் இருக்கின்றனவா என்பதையும் தெரிந்து கொள்வது அவசியம். பெரும்பாலான வீடுகளில் பூஜை அறை அமைக்கப்படுவதில்லை. வசதியும் நிறைவும் உள்ளவர்கள் மட்டுமே பூஜை அறை அமைத்துக் கொள்கிறார்கள். மற்றவர்கள் ஏதேனும் ஒரு சுவர் உள்ள திறந்த அடுக்கு அல்லது கதவுகள் கொண்ட அடுக்கு போதுமானதாக இருக்கிறது. இது சரிதானா? போதுமா?
எனினும் தனியாக ஒரு பூஜை அறை என்று அமைத்துக் கொள்வது சிறப்பு. அந்த அறையில் தியானம் செய்யவும் உதவும். தனிப்பட்ட சிறப்பான அலை இயக்கம் அங்கே சூழ்ந்திருக்க வாய்ப்பு இருக்கும். சுவர் அடுக்கு என்றால் கதவு, திரை ஏதேனும் இருக்க வேண்டியது அவசியம். பெரும்பாலும் ஒரு சிறிய சிலைகள் வைத்துக் கொள்வது நன்று. பெரிய சிலைகள் என்றாலா அதற்கென்று ஒரு ஐதீக முறை உள்ளது. அதை நடைமுறைப்படுத்துவதும் கடினமாகும். வீட்டில் அமைக்கும் இந்த வழிபாடு முறை உங்களை விடவும் உங்கள் குழந்தைகளை நல்வழிப்படுத்த உதவும் என்பது உறுதியாகும்.
ஒருவேளை நீங்கள் இந்த வழிபாடு, பூசை, இறை, தெய்வீகம் என்பதில் விருப்பமில்லாமல் இருந்தால் உங்கள் குழந்தைகள் அவற்றை வெறுத்து ஒதுக்கிட தயங்க மாட்டார்கள். மேலும் அவர்கள் உண்மையறிய யோகத்தின் பக்கமும் செல்ல மாட்டார்கள். யார் எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்துவிடலாம் என்று நினைப்பது நாம் வாழ்கின்ற சமூகத்திற்கும் நாட்டிற்கும் பொருத்தமாக இருக்காது. ஒரு மனிதனின் ஒழுக்கம் என்பது பக்தியில் இருந்தே தொடங்குகிறது. இதனால்தான் இந்தியா பெரும்பாலான நாடுகளுக்கு வழிகாட்டியாக இருக்கிறது. சிலருக்கு அது தெரிவதில்லை.
நீங்கள் யோகத்தில் இருந்தாலும் பக்தியில் இருந்தாலும் குறிப்பிட்ட அதிகாலை நேரத்தில் ஒரு நெய் விளக்கெண்ணெய் தீபம் ஏற்றி வைப்பதை வழக்கமாகிக் கொள்ளலாம். வாசனை பத்தி சாம்பிராணி பயன்படுத்தலாம். சிறிய மணி ஒலித்து தீப ஆராதனையும் காட்டலாம். முக்கியமாக உங்கள் குழந்தைகளை கவனிக்கச் செய்யுங்கள். இதையெல்லாம் பத்து நிமிடத்திற்குள் செய்து முடித்துவிடலாம். மாலையில் நேரம் இருந்தால் இன்னும் ஒரு வழிபாடை செய்யலாம். வழிபாடு நேரத்தில் ஏதேனும் மந்திரம் சொல்வதும் சிறப்பு. எதிர்பார்ப்பில்லா விருப்பம் வேண்டலாம்.
வாரத்தில் ஒரு முறை வெள்ளிக்கிழமைகளில் சர்வ வஷ்யத்தனா ஆகர்ஷண சங்கல்பம் செய்யலாம். அமாவாசை, பௌர்ணமி வழிபாடுகளும் செய்யலாம். இதை தொடர்ந்து செய்து வரும் வேளையில் உங்கள் மனம் தானாகவே நிறைவடைவதை உணரலாம். உங்கள் வீட்டிற்கு வரும் மற்றவர்களும் அதை பயன்பெற செய்யலாம். ஒரு மூன்று மாதத்திற்குள்ளாக தெய்வீக சக்தி பெருக்கம் உங்கள் இல்லத்தில் நிறைவதை அறியலாம். வெளியில் இருப்பதை விட வீட்டிலிருந்தால் அமைதி என்ற உணர்வு உங்களுக்கு கிடைக்கும். அங்கே இயற்றும் தியானமும் நல்ல உயர்வை தரும். இல்லம் கோவிலாகவும்.
இந்த தெய்வீக ஆற்றல் என்பது என்ன என்ற ரகசியம் அறிவோமா? வான்காந்தம் என்பதுதான் தெய்வீக ஆற்றலாகும். இந்த வான்காந்தம் இந்த பிரபஞ்சத்தில் தானாக இயல்பாக அணுக்களின் கிரகங்களின் சுழற்சியால் உருவாகிக் கொண்டே இருக்கிறது. நம் உடலுக்குள்ளாக உயிரணுக்கள் மூலமாக அதுவே ஜீவகாந்தமாகிறது. கோவில் போன்ற இடங்களில் இருப்பதும் இந்த வான்காந்தமே. நாம் வீட்டில் செய்கின்ற வழிபாடு வான்காந்தத்தை தூண்டி நம் இல்லத்தில் சேமிப்பாகிறது. அதுவே நம் ஜீவகாந்தத்தோடு தேவையான பொழுது நமக்கும் நம் குழந்தைகளுக்கும் உதவுகிறது.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.